ஓம் சரவணபவா போற்றி, ஓம் சண்முகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி, ஓம் ஆறுமுகப் பெருமானே போற்றி, ஓம் கார்த்திகை மைந்தா போற்றி, ஓம் கதிர்காமத்திறைவனே போற்றி, ஓம் மூவிருமுகத்தோன் போற்றி, ஓம் கருணைக் கடலே போற்றி, ஓம் பன்னிரு தோளோனே போற்றி, ஓம் செவ்வேளே போற்றி, ஓம் வெற்றிவேலனே போற்றி, ஓம் வினை தீர்க்கும் வேலா போற்றி, ஓம் வேலாயுதனே போற்றி, ஓம் திருமுருகாற்றுப்படையோன் போற்றி, ஓம் திருச்செந்தில் ஆண்டவனே போற்றி, ஓம் பரங்குன்றம் மேவியவா போற்றி, ஓம் சக்தி மைந்தனே போற்றி, ஓம் பிரணவ நாயகனே போற்றி, ஓம் அருணகிரிக்கருள் புரிந்தவனே போற்றி, ஓம் கம்பத்திளையனாரே போற்றி, ஓம் கோபுரத்திளையனாரே போற்றி, ஓம் குமரக்கடவுளே போற்றி, ஓம் மயில்வாகனனே போற்றி, ஓம் பழமுதிர் சோலையனே போற்றி, ஓம் பழனி ஆண்டவா போற்றி, ஓம் தண்டாயுதபாணியே போற்றி, ஓம் திருத்தணிகை பெருமானே போற்றி, ஓம் வள்ளிமணாளனே போற்றி, ஓம் வள்ளி தேவசேனா நாயகனே போற்றி, ஓம் சூரசம்ஹாரம் செய்தவனே போற்றி, ஓம் அருவுரு நாயகா போற்றி, ஓம் ஆணவத்தை அழித்தவனே போற்றி, ஓம் அருளார் அமுதே போற்றி, ஓம் கருணை கடலே போற்றி, ஓம் ஊழ்வினை அறுப்பவா போற்றி, ஓம் தேவசேனாதிபதியே போற்றி, ஓம் ஏறுமையில் இறைவா போற்றி, ஓம் ஞானமொழியோனே போற்றி, ஓம் அடியார் வினை அகற்றுபவனே போற்றி, ஓம் தில்லை நாயகன் மைந்தனே போற்றி, ஓம் மாறுபட்ட சூரனை மாய்த்தவனே போற்றி, ஓம் ஞானசக்தியே போற்றி, ஓம் குறிஞ்சி நிலக்கடவுளே போற்றி, ஓம் குன்றுதோறும் கோயில் கொண்டவனே போற்றி, ஓம் சரவணப் பொய்கை உதித்தவா போற்றி. ஓம் நவநிதியே போற்றி. ஓம் சுவநிதியே போற்றி. ஓம் நரபதியே போற்றி. ஓம் சுரபதியே போற்றி. ஓம் நடச்சிவபதியே போற்றி. ஓம் சடச்சரபவனே போற்றி. ஓம் கவிராஜனே போற்றி. ஓம் தவராஜனே போற்றி. ஓம் சஷ்டிப்பதியே போற்றி. ஓம் இஷ்டிப்பதையே போற்றி. ஓம் அமாரபதையே போற்றி. ஓம் குமாரபதையே போற்றி. ஓம் நவவீரர் நாயகா போற்றி. ஓம் தனியானை சகோதரனே போற்றி. ஓம் சுரபூபதியே போற்றி. ஓம் மும்மலம் அறுத்தோனே போற்றி. ஓம் பிணி தீர்க்கும் தெய்வமே போற்றி. ஓம் குமரக்கடவுளே போற்றி. ஓம் சூரனை மடித்த வேலவா போற்றி. ஓம் தனிவேல் முருகா போற்றி. ஓம் கருவில் உயிராய் நின்றாய் போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் குணபஞ்சரனே போற்றி. ஓம் திருமால் மருகனே போற்றி. ஓம் விமலன் புதல்வா போற்றி. ஓம் சோமாஸ்பாடி சுப்பிரமணியனே போற்றி. ஓம் முத்துக்குமாரசாமியே போற்றி. ஓம் கந்தகோட்டத்து கந்தவேளே போற்றி. ஓம் சுவாமிமலை சுவாமிநாதனே போற்றி. ஓம் குமரீசனே போற்றி. ஓம் புரந்தர பூபதியே போற்றி. ஓம் சுரலோக சிகாமணியே போற்றி. ஓம் ஞானாகரனே போற்றி. ஓம் சொல்புனையும் சுடர்வேலனே போற்றி. ஓம் கங்கை நதி பாலனே போற்றி. ஓம் விண்ணவர் சூடும் மலர்பாதா போற்றி. ஓம் வேதாள கணம் புகழ்வேலனே போற்றி. ஓம் சிவசங்கர தேசிகனே போற்றி. ஓம் குமரகுருபரர்க்கு அருளியவா போற்றி. ஓம் கந்தபுராண நாயகனே போற்றி. ஓம் மறைநாயகா போற்றி. ஓம் உமையாள் மைந்தனே போற்றி. ஓம் ஞான சுகாதிபனே போற்றி. ஓம் தந்தியின் கொம்பை புணர்வவா போற்றி. ஓம் செந்திலம் கண்டி கதிர்வேலா போற்றி. ஓம் தென்பரம் குன்றிற் பெருமானே போற்றி. ஓம் திருவாவினன்குடி பெருமானே போற்றி. ஓம் திருவேரகம் அமர்ந்த முத்தமிழ் முருகா போற்றி. ஓம் எளியோரை வாழ வைக்கும் இறைவா போற்றி. ஓம் பழமுதிர்ச்சோலை தலைவா போற்றி. ஓம் ஔவைக்கு ஞானம் அளித்தவா போற்றி.
ஓம் அருணகிரிநாதரை காத்தவா போற்றி. ஓம் பாம்பன் சுவாமியின் பதியே போற்றி. ஓம் நக்கீரர் பாடிய நற்றமிழே போற்றி. ஓம் திருமுருகாற்றுப்படை தெய்வமே போற்றி. ஓம் கந்தர் கலிவெண்பா கடவுளே போற்றி. ஓம் வையம் போற்றும் வைப்பூர் முருகா போற்றி. ஓம் வைப்பூர் தைப்பூச தெய்வமே போற்றி. ஓம் அரோகரா சொல்பவர்க்கு அருள்பவா போற்றி. ஓம் வெற்றிவேலில் வலம் வரும் வேலவா போற்றி. ஓம் பால்காவடி முருகனே போற்றி. ஓம் தேரினில் வலம் வரும் தேவசேனாதிபதியே போற்றி. ஓம் வைப்பூர் பாலசுப்பிரமணிய சுவாமியே போற்றி போற்றி. ஓம் வைப்பூர் பாலசுப்பிரமணிய சுவாமியே போற்றி போற்றி. ஓம் வைப்பூர் பாலசுப்பிரமணிய சுவாமியே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.